கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் G K நான்கு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று. பெயர் கௌதம். படிப்பு B. Com. வயது முப்பத்தி நான்கு. செவ்வாய் குலம். சுத்த ஜாதகம். கும்பம் ராசி. சதயம் நட்சத்திரம். தொழில் விவரம்: வேலை விவசாயம். மாத வருமானம் இரண்டு லட்சம். சொத்து விபரம்: விவசாய நிலம், Apartments. சொத்துக்கள் மதிப்பு இருபது க்ரோர்ஸ் டு முப்பது க்ரோர்ஸ். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது Ganesh Kongu matrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு kongu என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.